இப்போ நம்ம வீட்டு முறைப்படி மசாலா ஐட்டம்லாம் நல்லா வறுத்து சுத்தமாக நம்ம வீட்டுக்கு எப்படி செய்வோம் அதே மாதிரி நாங்கள் செஞ்சு எல்லாருக்கும் கொடுத்துட்டு இருக்கிறோம். நம்மளே வீட்டில் கெமிக்கல் எதுவுமே இல்லாமல் இயற்கையான ஒரு சோப்பு, ரெடிமேடு இட்லி மாவு,
Without idli, there is no chutney.
முருங்கை பொடி, பிரண்டை பொடி. 500 சர்க்கரை இருந்தாலும் நார்மலுக்கு 100க்கு 100 கொண்டு வர்ற சர்க்கரை கண்ட்ரோல் பவுடர், நிறைய சத்துக்கள் நிறைந்த சத்து மாவு, செட்டிநாட்டு பிரியாணி மசாலா, பருப்பு பொடி, கருகப்புள்ளை இட்லி பொடி, செட்டிநாட்டு சாம்பார் தூள், ரசப்பொடி, மாங்காய் ஊறுகாய், 12 விதமான மூலிகை சேர்த்து காய்ச்சி எடுத்த ஹேர் ஆயில், ஆவார அரப்பு பொடி. இந்த பொருளெல்லாம் உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கேட்டு வாங்கிக்கோங்க. எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, சித்திரை மாதம் வெயில் தாங்க முடியல. எங்கள் ஊரில் வெயில் செம்ம வெயில் இருக்குது. இதுக்கு வந்து நம்ம நல்லா குளு குளுன்னு ஒரு குளிப்பி ஐஸ் தான் செய்ய போகிறோம். தேங்காயை வச்சு குளிப்பி ஐஸ். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற ஆளுங்கிற பெல்லை அழுத்தி வைங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உடனேக்கு உடனே உங்களுக்கு கிடைக்கும். வாங்க இப்போ தேங்காயை வச்சு சிம்பிளாக நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு குச்சி ஐஸ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம தேங்காய் குளிப்பி ஐஸ் செய்கிறதுக்கு தேங்காய் ஒரு மூடி எடுத்து நல்லா அதை பின்னாடி இருக்கிற ஓடெல்லாம் எடுத்துட்டு நான் வச்சுருக்கிறேன். இப்போ இதை கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கழுவிடலாம். இப்படி கழுவிட்டிங்கன்னா அந்த உள்ளே இருக்கிற இந்த ஓடு ஏதாவது கருப்பு இருந்தாலும் வந்துடும். அதுக்காக தான் கழுவி இருக்கிறேன். கழுவிட்டு ஒரு மிக்சி ஜாரில் போட்டுக்கோங்க. இதை வந்து நல்லா நைஸாக அரைச்சிடணும். நான் அரைச்சிக்கிட்டு காட்டுறேன். இப்போ நம்ம அரைச்சாச்சு. இந்த மாதிரி அரைக்கணும், தண்ணி ஊற்றாமல் அரைக்கணும். இப்போ இதில் கொஞ்சமாக பால் காய்ச்சி ஆற வச்ச பால் ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக பால் ஊற்றி தான் அரைக்கணும். இல்லை தண்ணி ஊற்றுறதுனால ஊற்றிக்கலாம். நான் பால் ஊற்றி தான் அரைக்கிறேன். இப்போ அரைச்சிக்கலாம். இப்போ அரைச்சாச்சு. நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். இப்போ ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக பால் எடுத்துருக்கிறேன். இது வந்து காய்ச்சின பால் தான், லைட்டாக சூடானாலே போதும். இப்போ இதை வந்து நம்ம சூடு பண்ணிக்கலாம். ஒரு கப்பில் ஒரு ஸ்பூனு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சமாக பால். பால் வந்து நல்லா கெட்டியாக இருக்கணும். தண்ணி சேர்த்துறாம கெட்டியாக பாலை காய்ச்சிக்கோங்க. இதை வந்து நல்லா கட்டி இல்லாமல் கலக்கிறணும். நல்லா இந்த மாதிரி கட்டி இல்லாமல் கலக்கிட்டு, ஏற்கனவே காஞ்ச பால் தான், அதை வந்து நம்ம மறுபடியும் லைட்டாக சூடு பண்ணுறோம். சூடு பண்ணிவிட்டு இப்போ நம்ம கலக்கி வச்சுருக்கிற கார்ன்ஃப்ளவர் மாவு இதை சேர்த்து அதில் கலக்கணும்.
ஊற்றி கெட்டி வந்தால் போதும். இறக்கி நல்லா ஆற வைக்கணும். பாருங்கள், நல்லா கெட்டி ஆயிடுச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து நல்லா ஆற வைக்கணும். நம்ம இறக்குறதுக்கு முன்னாடி சர்க்கரையை போட்டு இறக்கணும். அப்படி இல்லைன்னா மில்க் மேட் இருந்தால் ஊற்றிக்கலாம். நான் வந்து சர்க்கரை தான் போடணும், நான் மறந்துட்டு. இப்போ சூடாக இருக்குது, இப்போவே போட்டு இதில் கிண்டிட்டு அதுக்கப்புறம் ஆற வச்சுக்கோங்க. நான் இப்போ தான் இறக்குனேன், அதனால் நான் இப்போ அதில் சர்க்கரையை சேர்த்து நல்லா கிண்டிக்கிறேன். இப்போ ஆற வச்சுக்கலாம். இப்போ இது நல்லா ஆறிடுச்சு. நல்லா ஆறுனதுக்கப்புறம் தான் நம்ம வந்து இது சேர்க்கணும். ஏற்கனவே நம்ம அரைச்சி வச்சா அந்த தேங்காயில் அதை சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சம் போல் வெண்ணிலா எசன்ஸ் விட்டுக்கோங்க. வேணும்னா விட்டுக்கோங்க, வேண்டாம்னா விட்டுறலாம். அது லைட்டாக ஒரு வாசனைக்காகத்தான். இதை மூடி ஒரு அடி அடிச்சுக்கலாம். அதை அடிச்சுட்டு வந்துட்டேன். பார்த்தீங்கன்னா இப்போ இதெல்லாம் சேர்த்து அடித்ததை பாருங்கள், இந்த அளவு கெட்டி இருக்குது. இப்போ நான் இந்த மாதிரி ஒரு ஐஸ் மோடில் ஊற்றுறேன். இந்த மாதிரி ஃபுல்லாக ஊற்றிடுங்க. இந்த மாதிரி ஒரு கவர் போட்டு நல்லா வந்து இதை க்ளோஸ் பண்ணிடுங்க அப்படியே. இப்போ இதே மாதிரியே போட்டாச்சு. இப்போ இது இருக்கட்டும். உங்கள்கிட்ட ஐஸ் மோடில் இல்லை அப்படின்னா இந்த மாதிரி டம்ளர் ஏதாவது ஒன்று டம்ளர் எடுத்துக்கோங்க. இப்போ நான் வந்து டம்ளர்லேயே ஊற்றி வைக்கிறேன். அதே மாதிரியே இதுலேயும் இந்த மாதிரி ஒரு பேப்பர் போட்டு நல்லா லப்பர் பேண்ட் போட்டுக்கோங்க. எல்லாத்துலேயும் ஊற்றி வச்சு லப்பர் பேண்ட் போட்டு நம்ம ஐஸ் குச்சி வச்சாச்சு. இதை கொண்டு ஃப்ரீசருக்குள்ளே வச்சிடணும். ஃப்ரீசரில் வந்து நல்லா ஸ்பீடாக வச்சுருங்க. நல்லா ஸ்பீடில் இருந்தால் தான் நல்லா வந்து கூலிங் ஏறி கெட்டியாகும். இதை வந்து ஒரு 8லேருந்து 10 மணி நேரம் இருக்கணும். இப்போ நான் வச்சுட்டு நான் நாளைக்கு காட்டுறேன். நல்லா கெட்டி ஆகிருக்கு. இந்த மாதிரி இருக்கணும் ஐஸில், அப்போ தான் அந்த இது பிடிக்கும்.
வாவ்
இப்போ இதை வந்து தண்ணிக்குள்ளே வச்சுக்கலாம் ஒரு நிமிஷம்.
ஏ தேங்காய் சூப்பரா
வா, உதிரி உதிரியா மேல சீசன் பண்ண,
தேங்காய் ஐஸா?
வந்திருக்கு.
மேல அந்த சீசன் பண்ண மாதிரியே இருக்கு.
ஐ ஐ ஐ ஐ ஐ ஐ ஐ ஐ
வாவ்,
ஏ குச்சி ஐஸ், cone ice,
ஐ ஐ.
இந்த
cup ice.
இப்போ பார்த்தீங்கன்னா ஈஸியாக சிம்பிளாக நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு இந்த வெயில் காலத்துக்கு சூப்பரான தேங்காய் குல்பி ஐஸ் செஞ்சாச்சு. ரொம்ப அருமையாக வந்திருக்குது பாருங்க, செமையாக இருக்குது பாருங்க.
நான் இப்ப எடுத்துக்க போறேன்.
எனக்கு ஒண்ணு, எனக்கு ஒண்ணு.
பாருங்க, அவருக்கு கொண்டு வாங்கப்பா, சாப்பிட்டு பாருங்க எப்படி இருக்குன்னு.
வாவ்,
இது வந்து எல்லார் வீட்லேயுமே இருக்கக்கூடிய பொருள் தான். ஈஸியாக நீங்களும் செஞ்சு இந்த வெயில் காலத்துக்கு எல்லாருக்கும் கொடுங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், செட்டிநாடு சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.
நன்றி. வாழ்க வளமுடன்.
எனக்கு கொடுக்காம எல்லாரும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
செமையாக இருக்குது ஐஸு.
இந்த மாதிரி.
சாப்பிடு, சப்பி சப்பி சாப்பிடு.
ஒரு சோறு திங்கிறது இல்லை, ஐஸ் இங்கே வச்சிருந்தா இழுத்துக்கிட்டு வந்து திங்கிற பாரு.
ஒரு சோறு வச்சாலும் அப்படி.
நம்ம ஊட்ட வேண்டாம், மேடமா வந்து ஊட்டிக்கிறாங்க.
ஒரு ரைஸ் ஃபுல்லாக சாப்பிட்டான், டம்ளர் ரைஸ்.
பெரியம்மா ice cream எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்குப்பா.
சூப்பரா இருக்குப்பா.
அக்கா தான் நல்லா வியூவை சொல்லு எப்போதும்.
ஆமா, நல்லா இருக்கு.
சூப்பரா இருக்குது. நல்லா நல்லா டேஸ்டா இருக்குது.
சூப்பராக இருக்கு.
ஐ சூப்பர். நல்லா இருக்கா ரச்சு?
நல்லா இருக்கடா.
ரச்சுமா நல்லா இருக்கா?
நீ நல்லா இருக்கு சொல்லு, சூப்பர் சொல்லு.
அதான் சூப்பர்.
அக்கா இருக்குதா பெரிய அக்கா?
நல்லா இருக்கா பெரியம்மா?
சூப்பரா இருக்குப்பா. நல்லா இருக்குது. சூப்பரா இருக்குப்பா.
ஆ.
சாப்பிட சாப்பிட நல்லா இன்ட்ரெஸ்டா இருக்குது. இன்னும் சாப்பிடலாம் போல தோணுது.
ஏய், நம்ம பெரியம்மா தான் செம ரிவ்யூ.
அதுதான் எப்பவுமே நல்லா சொல்லு, நல்லா சொல்லு.
என்ன நீ இப்போ? ஆமா.
ஆமா.
ஆ, சாப்பிட சாப்பிட சாப்பிடணும் போல இருக்க பத்தியா?
கூழ் கீரையெல்லாம் செஞ்சு கொடுத்தோம்னா கீரை கூழ்
போல இருக்கு. உண்மையா?
ஆ,
பலகாரம் வந்து சாப்பிட சாப்பிட நல்லா இன்ட்ரெஸ்டாக இருந்தது. நம்மளாம் அப்படி செய்ய முடியாது.
பரவாயில்ல. இங்க ஒண்ணு பாரு, வாய் ஃபுல்லா போயிட்டு உட்காந்துருக்கு. என்னடா வெண்ணெய் சாப்பிட்டுட்டு இருக்கிற மாதிரி சாப்பிட்றா?
ஒரு ரைஸ் ஃபுல்லாக தின்னுட்டாவுமாக.
அதான்.
இந்தா தின்னு.